ஹுண்டாயுடைய சப்ளையர் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பெண்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா டைரக்ட் கம்பெனியுடைய ஜிஇடி ரூலுக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழு தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரியர்ஸ் கேண்டிடேட் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் நமக்கு பார்த்தீங்கன்னா அசம்பிளி டிபார்ட்மெண்ட் தான் வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 16,000 உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். Plus OT available. 1 hour நீங்கள் ஓடி பார்க்குறீங்க அப்படின்னா 100 ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படுது. ஓட்டி பார்க்க விருப்பம் இருக்கவங்க ஓட்டி பார்க்கலாம் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உணவு மற்றும் பேருந்து வசதி இலவசம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குமிடம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 2 மந்த்துக்கு அப்புறம் உங்களுக்கான தங்குமிடமும் வழங்கப்படும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. டிரான்ஸ்போர்ட் வசதிகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தோம். எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர் டோல்கேட் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய மண்ணூரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.